இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 1ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஜூனிஃபெரோ செரா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜூனிஃபெரோ செரா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இன்று நாம் நினைவு கூறும் ஜூனிஃபெரோ செரா 1713ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் உள்ள மஜோர்கா என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் வளர்ந்து தன்னுடைய தொடக்க கல்வியை பால்மா என்னும் இடத்தில் பிரான்சிஸ்கன் சபை துறவிகள் நடத்தி வந்த பள்ளியில் கற்றார். அப்போதே இவருக்கு ஒரு குருவாக மாறி ஆண்டவருடைய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் எடுத்துரைக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டானது. எனவே இவர் குருமடத்தில் சேர்ந்து குருவாக படிக்கத் தொடங்கினார். 1736ஆம் ஆண்டு குருவாகவும் உயர்ந்து நின்றார். குருவாக மாறிய பின்பு பல இடங்களுக்கு சென்று ஆண்டவரின் நற்செய்தியை அறிவிக்கலாம் என்று கனவு கண்டிருந்த இவருக்கு குருமடத்தில் பேராசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டதும் மனமுடைந்து போனார். இருந்தாலும் இதனை அவர் இறை திருவுள்ளமாக ஏற்றுக்கொண்டு குரு மாணவர்களுக்கு நல்ல விதமாய் பாடம் கற்றுக் கொடுக்க தொடங்கினார். ஏறக்குறைய 13 ஆண்டுகள் இவர் குரு மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த பின்பு தான் கண்ட கனவு நனவாக தொடங்கியது. இவருக்கு நியூ மெக்சிகோவிற்கு நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய அழைப்பு வந்தது. உடனே இவர் எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் அங்கு நற்செய்தியை அறிவிக்க புறப்பட்டுச் சென்றார். புதிய இடம், புதிய பணி, புதிய மனிதர்கள் இவையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மிக ஆர்வத்தோடு நற்செய்தி பணியை செய்யத் தொடங்கினார். இதனால் பலர் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவர்களாக வாழத் தொடங்கினார்கள். ஏறக்குறைய 9 ஆண்டுகள் நியூ மெக்சிகோவில் பணியாற்றிய இவர் அதன் பிறகு கலிபோர்னியாவிற்கு சென்று நற்செய்தியை அறிவிக்கத் தொடங்கினார். இங்கேயும் இவர் பலரை கிறிஸ்தவ மறைக்குள் கொண்டு வந்து சேர்த்தார். இத்தகையதொரு ஆர்வமிக்க நற்செய்தி பணியாளரான ஜூனிஃபெரோ செரா நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகி 1784ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவர் தனது வாழ்க்கையில் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகள், முன் வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. இவ்வாறு தனது வார்த்தைகளுக்கு ஏற்ப நற்செய்தி பணியில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் கண்டு துவண்டு விடாமல், பின்வாங்காமல் தான் இறக்கும் வரை நற்செய்தி பணியை சீரும் சிறப்புமாய் செய்து பல மக்களை கிறிஸ்தவர்களாக மாற பெரிதும் காரணமாயிருந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் செய்யக்கூடிய நற்செயல்களில் இருந்து பின்வாங்காமல் எடுத்த காரியத்தை சிறப்புடன் செய்து முடிக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.